ஓகேங்கண்ணா. இப்போ அடுத்தது இப்போ நீங்கள் பெட்டு கட்டுனதெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக லைனாக அப்படியே கட்டி விட்ருக்குறீங்க. இது எப்படிங்கண்ணா தண்ணி பாய்ச்சறது எப்படிங்க?
தண்ணி பாய்ச்சறது எப்படின்னா, இந்த முறை எப்படி கட்டுறோம்னா, நம்மளுக்கு இது பூமி வந்து மட்டமாக தான் இருக்குதுங்க. அதனால் நம்ம வந்து நாலு கன்றுக்கு ஒரு சால் ஒரு சரகு எடுத்துருவோங்க. நாலு கன்றுக்கு பிரிச்சுருவோம். டிவைட் பண்ணி நாலு கன்று நாலு கன்று வரிசையாக பிரித்து வாய்க்காலை ஓட்டி விட்டு சால் பிரித்து விட்டு தண்ணி கட்டி வைப்போங்க. அந்த மாதிரி மெத்தேடு தான் கட்டுவோங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இப்போது லாஸ்ட்டு ஸ்டேஜ் வேலை நடந்துகிட்ருக்குது, சொல்லுங்கண்ணா அதை பற்றி.
ஆமாங்க. இப்போது ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா, இதுக்கு நெட்டில் ஓட்டிட்டோம், கன்று சருகு அறுத்தாச்சுங்க, உரம் வச்சாச்சு.
ம் சரிங்கண்ணா. ஓகே.
இப்போ கடைசியாக நாலாவது ஸ்டேஜ் என்ன பண்ணுறோம்னா பெட்டு கட்டுறோம்.
ஓகேங்கண்ணா.
பெட்டு ஃபுல்லாக இது ஃபுல்லாமே பெட்டு கட்டுறோம்.
ம்
பெட்டு கட்டிட்டு நம்ம வாய்க்கால் சென்டரில் வாய்க்கால் பிரிக்கிறோம். வாய்க்காலை பிரித்து தண்ணி கட்டுறோங்க. இதில் என்ன பண்ணுறோம் இன்னொரு ஐடியானா, இப்போ வாய்க்கால் பிரித்து தண்ணி கட்டும்போது வந்து யூரியா கொடுத்து தண்ணி கட்டலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேங்க.
ஓகேங்க.
அது முறை தான், அப்படி தான் பண்ணணும். பெட்டு கட்டினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு தண்ணி கட்டும்போது வந்து யூரியா கொடுத்து தண்ணி கட்டினோம்னா இந்த மண் லூஸாக இருக்கிற மண்ணில் வந்து அந்த உப்பு வந்து டக்குன்னு பிடிக்கும், அந்தந்த இடத்துல அப்படி அப்படியே இறங்கிக்கும். அதனால் யூரியா கொடுத்து மண் மண்ணில் தண்ணி கட்ட போகிறோங்க.
சரிங்கண்ணா. இப்போ ஆயிரம் வாழைக்கு ஆல்ரெடி அஞ்சு மூட்டை உப்பு கொடுத்து இப்போ லாஸ்ட்டாக பெட்டு கட்டிகிட்டு இருக்கிறீங்க. இப்போ திரும்பவும் யூரியா கொடுக்கணுன்னு சொல்கிறீங்க, அது எவ்வளோ மூட்டைங்கண்ணா கொடுக்கணும்?
ம் நம்ம அஞ்சு அஞ்சு மூட்டை உரம் கொடுக்கும்போதுங்க ஒரு மூட்டை யூரியா ஆட் பண்ணியிருக்கிறோம். அது போக வந்து மறுபடியும் இன்னொரு ஆயிரம் வாழைக்கு ரெண்டு மூட்டை யூரியா கொடுக்குறோங்க. அது எதுக்குன்னா, ரெண்டு மூட்டை யூரியா எதுக்குன்னா இறச்சி விட்றோம். ஃபுல்லாக பார் ஃபுல்லாக இப்படி இறச்சி விட்றோம்.
ஓகே
இறச்சி விட்டு தண்ணி கட்டுறோங்க. ஏன்னா நம்ம கொடுத்துருக்குற உரம் வந்து எல்லாமே பெரிய உரங்க, பெரிய உப்பு. அது வந்து கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும்.
ஓகே
யூரியா கொடுத்தோம்னா டக்குன்னு கரைஞ்சிரும், வேரோட்டம் நல்லா கிடைக்கும்.
ஓகே.
நம்ம யூரியா வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து அந்த யூரியாவோட பவர் வந்து மண்ணில் இருந்ததுன்னா அடுத்தது அப்படியே அடுத்த ஸ்டேஜ் வந்து பெரிய உரம் கொடுத்தது வந்து கண்ணி வைக்குங்க. அதனால் வந்து யூரியா வந்து கொடுக்குறோம். ஆயிரம் வாழைக்கு ரெண்டு மூட்டை யூரியா கொடுக்குறோங்க. அப்போ மொத்தம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு மூட்டை, இப்போ ஒரு ரெண்டு மூட்டை, மொத்தம் ஏழு மூட்டைங்க. ஏழு மூட்டை வந்து ஆறு மாதம் வாழைக்கு கொடுத்து கட்டி தண்ணி கட்டி விட்டுட்டோம்னா அப்புறம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு தொந்தரவு இல்லைங்க. கண்ணு சருகு மட்டும் அறுத்துட்டு அப்படியே தண்ணி மட்டும் கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு என்ன ஆகுன்னா எட்டு மாதம் ஆயிருங்க. எட்டாவது மாதம் ஆகும்னா புடவை வரக்க ஆரம்பிச்சிடும், வாழை புடவை வரக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நம்ம பொட்டாசு சிஎன்னு சல்ஃபேட்டு அது மாதிரி கொடுத்துக்கலாம். அப்புறம் ஸ்ப்ரே லைனில் போய்க்கலாங்க.
ஓகேங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோன்னா வாழைக்கு வந்து மண் அணைச்சாச்சு. மண் அணைச்சதுக்கப்புறம் மூணு மூணு கண்ணுக்கு வந்து சால் பிரிச்சிருக்கிறோம். வண்டியிலே வந்து வாய்க்கால் ஓட்டிட்டுங்க. வாய்க்கால் ஓ வாய்க்கால் எடுத்து இதுக்கப்புறம் லைட்டாக மம்முட்டி வேலை இருக்கும். மம்முட்டி வேலையை செஞ்சுட்டு நம்ம தண்ணி கட்டுறது அடுத்த வேலைங்க. அப்படி வந்து நம்ம வாய்க்கால் எடுக்கும்போது நம்ம வண்டி வந்து ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அது என்னென்னு பார்க்கலாங்க. இந்த பொலி எண்டுங்க, இதோட முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து அடுத்த சாலுக்கு வந்து வாய்க்கால் ஓட்டணும். இப்போ என்னென்னா அங்கே முடிச்சுட்டு வண்டி ம மறுபடியும் ரிட்டன் ஃபார்வேர்டு எடுக்கும்போது என்னாச்சுன்னா வண்டி ஃபார்வேர்டு எடுத்து திருப்பும்போது வண்டி கீழே சாஞ்சிருச்சு. பாருங்கள், அப்படியே சாஞ்சிருச்சு. வண்டி இந்த மாதிரி விழுந்துருச்சுன்னா நம்ம வந்து பதட்டப்படாமல் கொஞ்சம் பயப்படாமல் இது எப்படி எடுத்து நிறுத்துறது அப்படிங்கிறது வந்து பிளான் கொஞ்சம் யோசிக்கணுங்க. சிம்பிள் தான், இது ஈஸியாக எடுத்து நிறுத்திக்கலாம். ஒரு ஆளே போதும், இது அதிகமாக தேவையில்லை. இவ்வளோ பெரிய வண்டி எப்பட்றா ஒரு ஆள் எடுத்து நிறுத்துறதுன்னா கேள்விக்குறி தான் அப்படிங்கிறீங்க. ஆனால் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக இதை எடுத்து நிறுத்திடலாங்க. ஏன்னா இது எல்லாமே கற்றுக்கணும். இந்த மாதிரி வந்து வண்டி விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பிசி எப்படி எடுத்து நிறுத்துறேன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க, இது ஒன்றும் இல்லை, சிம்பிள். இது எப்படி எடுத்து நிறுத்துகிறோன்னா ஈஸி மெத்தேடு தான். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த விஎஸ்டி டில்லர் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு என்ஜின் வெயிட் ஃபுல்லாக கீழே முன்னாடி தான் இருக்கும், பின்னாடி வந்து வெயிட் கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம லைட்டாக வந்து புஷ் பண்ணி நல்லா தூக்கி பேலன்ஸ் பண்ணி தூக்கணும்னா கீழே இருக்கிற என்ஜின் வெயிட்டுக்கு ஈஸியாக கீழே இறங்கிக்கும். கீழே விழுந்துருச்சுன்னு நம்ம பயந்துட்டு படப்படப்பாக இருந்துட்டு இது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம்னா வேலையாகாதுங்க. இது எப்படின்னா நாலு பேர் அஞ்சு பேர் வேணும் இது தூக்குறதுக்கு. அப்பவும் தூக்க முடியாது. ஈஸியாக தான், ஈஸி மெத்தேடு தான். இது மாதிரி ஈஸியாக பண்ணிக்கலாம். சின்ன சின்ன விஷயந்தான், ஈஸியாக கற்றுக்கிட்டோம்னா அசால்ட்டாக மிஷினரிஸ் வந்து ஹேண்டில் பண்ணலாங்க. அக்ரி மிஷினரிஸ் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு இதோட மெத்தடு. அவ்வளோதான். இப்போ என்னென்னா வண்டி எடுத்து நிறுத்தியாச்சுங்க. வண்டி எடுத்து நிறுத்திட்டோம், விழுந்த வண்டி எடுத்து நிறுத்திட்டோம். இப்போ என்னென்னா பாருங்கள், வண்டிக்கு முன்னாடி வாழை இருக்குது, சரிங்களா? வண்டிக்கு பின்னாடி வாழை இருக்குது. இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணி வாழை அடி விடாமல் எடுக்கணுங்க. ஏன்னா இது வந்து ஆறு மாதம் கஷ்டப்பட்டு நம்ம உரம் வச்சு தண்ணி கட்டி குழந்த மாதிரி பார்த்துருக்குறோம். இப்போ வந்து இப்படி இடைஞ்சல்ல வந்து வண்டி நிற்கிது. இப்போ வந்து இது ஈஸியாக ஈஸியாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணி வாழையும் காப்பாற்றணும், வண்டியும் சேஃப் எடுக்கணும். அது வந்து நம்மளுக்கு வந்து நேக்கு தெரியணுங்க. பாருங்கள், லிவர் வருங்க, அதில் இடிச்சு நிற்கிது பாருங்க, வாழை கம்பத்தில் மரத்தில் இடிச்சு நிற்கிது. இப்போ இது வந்து கரெக்டாக எப்படி ஈஸியாக பார்த்து லைட்டாக சின்னதாக ஒரு ட்ரிக்கு யூஸ் பண்ணி நம்ம வண்டியை வந்து வாழையை காப்பாற்றி வண்டி எடுக்கிறோம். எப்படி எடுக்கிறோன்னு பார்க்கலாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம என்னென்னா இப்போது வண்டி எடுத்து நிறுத்திட்டோம். இப்போது உள்ளே வந்து அந்த பில்லு எல்லாம் சிக்கியிருக்கு. அது நம்ம ரோட்டையிலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணி இப்போ வண்டி வந்து ரெண்டு வாழையை காப்பாற்றி சேவ் பண்ணி வண்டி வந்து சேஃபாக வெளியே எடுக்கிறேன். அது வந்து வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா சவுண்டுக்கு கேட்காது. அதனால் வந்து எப்படி எடுக்கிறேன்னு நீங்கள் பாருங்கள்.
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த ஆறு மாத வாழைக்குள்ளார என்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத நாலு ஸ்டேஜாக பிரித்து க அழகாக விளக்கம் சொல்லிட்டிங்கன்னா இது வந்து பார்க்குற மக்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதே மாதிரி ஃப்யூச்சரில் இப்போ எட்டு மாதம் வாழைன்னா புடை வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் ஒரு வீடியோவாக கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்க, கண்டிப்பாக.
சரி.
இப்போது இன்னொரு இப்போ உரம் உரம் வச்சு தண்ணி கட்டியிருக்கிறேன்.
ம்.
இன்னொரு ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதத்துல வந்து புடம் வந்துடும். புடம் வந்ததுக்கப்புறம் எந்த மாதிரி உரம் கொடுக்கணும், காய்க்கு வந்து என்ன மாதிரி ஸ்ப்ரே பண்ணணும், காய் சைனிங்காக வர்றதுக்கு, காய் வந்து வெயிட்டாக வர்றதுக்கு, வெய் காய் வெயிட் வர்றதுக்கு, காய் வந்து நல்லா ஒவ்வொரு சீப்பில் வந்து ஒவ்வொரு காய் வந்து விரிஞ்சு வர்றதுக்கு எந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன்.
சரிங்க. ஓகே. ஓகே. ஓகேங்கண்ணா.
தேங்க்ஸுங்க.
சரி, தேங்க்யூங்கண்ணா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ZeroGrass சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி மக்களே. Thank you.